வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்வது மூல நோய் பிரச்சனை. மூல நோய் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நமது பாரம்பரிய தமிழ் வைத்திய முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். நமது உடலில் ஏற்படக்கூடிய இயற்கையான வேகங்கள் 14. அது அபான வாயு, தும்மல், மலம், மூத்திரம், கொட்டாவி, பசி, தாகம், இருமல், உறக்கம், கண்ணீர், சுக்கிலம், சுவாசம், வாந்தி, இளைப்பு இவைகளை அடக்குவதாலும் வாயு, பித்தம் இவற்றை அதிகரிக்கும் உணவு பொருள்களை விரும்பி சாப்பிடுவதாலும் சதா ஒரே இடத்திலே அமர்ந்து வேலை பார்ப்பதாலும் பரம்பரை காரணங்களாகவும் மலத்தை அடக்குவதாலும் அல்லது மல சிக்கல் காரணமாகவும் இது போன்ற பல காரணங்களால் வரக்கூடிய இந்த மூல நோய், இவ்வளவு காரணங்களால் ஏற்படுகிறது. இந்த ஆசன வாயில கிழங்கு முளை போல, வேர்கள் போல, மாமிச முளை போல வெளிவரும். இதனால் செரிக்காத தன்மை, மலச்சிக்கல், அடி தொடையில் வலி, களைப்பு, பேதி ஆகிறது, ஏப்பம், இப்படி பல தொந்தரவுகள் வரும். ஒரே குத்தல் அது போல் வரும். இத்தகைய பிரச்சனைகளை தீர்க்க நமக்கு தேவையானது கைகண்ட மருந்து சின்ன வெங்காயம் 25 கிராம், அதை நல்லா நறுக்கி வச்சுக்கணும். மிளகு 5 கிராம், பனை வெல்லம் ஒரு 20 கிராம், செக்கிலாட்டிய நல்லெண்ணெய் ஒரு 100 மில்லி. நல்லெண்ணெயை நன்கு காய்ச்சி நறுக்கிய வெங்காயத்தை அதில் போட்டு வதக்கி மிளகுத்தூள் போட்டு வேக விட்டு பின்பு அந்த பனை வெல்லத்தையும் சேர்த்து கிளறி அனைத்து பொருளையுமே வெந்த பின்பு அதை இறக்கி வடிகட்டி ஆற விட்டு அந்த கிடைக்கக்கூடிய தைலத்தை பாட்டிலில் சேகரித்து வைத்துக்கொண்டு தினசரி காலையிலையும் இரவுலையும் சாப்பாட்டுக்கு பிறகு ஒரு 10 மில்லி இந்த தைலத்தை உள்ளுக்கு குடித்துட்டு வர வேண்டும். இப்படி குடித்துட்டு வர படிப்படியாக இந்த மூல நோய் குணமாகும். இதை நீக்குவதற்கு பெருமருந்தாக எடுத்துக்கொண்டால் காரமான உணவுகள்லாம், புளிப்பான உணவுகள்லாம் தவிர்த்து, அசைவ உணவுகளை தவிர்த்து வந்தோம்னா இந்த பிரச்சனை இல்லாமல் நம்ம வாழலாம். மேலும் இதற்கான பற்பங்கள் பெருமருந்து அப்படின்னு பார்த்தோம்னா அவருடைய உடல் தகுதி, நாடி நிலைக்கு ஏற்ப இதை சாப்பிடணும். நத்தை ஓட்டு பற்பம், நாகப்பற்பம் இதெல்லாம் முறைப்படி சாப்பிட்டுட்டு வரும்பொழுது இந்த பிரச்சனை திரும்பியும் வராது. எனவே இந்த எளிய வைத்திய முறையை பயன்படுத்தி மூலம் பிரச்சனையிலிருந்து முழுவதும் நீங்கி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.